அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரத்தில் அமைச்சர் பொன்முடியை சேத்தை வாரி அடித்த விவகாரம், திருவண்ணாமலையில் நிலச்சரிவால் பலியான உயிர்களை பற்றி ராமதாஸின் அறிக்கை, இது அனைத்தையும் தான் இந்த தலைப்பில் பேசுகிறேன். மழை என்று வருவது இயல்பு. ஆனால் திருவண்ணாமலையில் நிலச்சரிவால் ஒரே குடும்பத்தில் சேர்ந்த 4 உயிர்களும், பக்கத்து வீட்டில் இருக்கும் 3 சிறுவர்களும், மொத்தம் 7 உயிர் போயிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? ராமதாஸ் மீது சில விமர்சனங்கள் எல்லோருக்கும் உண்டு, கூட்டணி சேருவார் என்று. ஆனால் மிக சிறந்த புள்ளி விவரத்தோடு அறிக்கையை தமிழ்நாட்டில் விடும் ஒரே தெளிவான அரசியல்வாதி என்றால் அது ராமதாஸ் தான். ஆம், ராமதாஸ் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். சாத்தனூர் டேமில் அதிகமாக தண்ணி திறந்ததுனால்தான் இந்த நிலச்சரிவுக்கு காரணம், இந்த உயிரிழப்புக்கும் காரணம். அந்த அறிக்கையில் அவர் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். சாத்தனூர் டேமில் 1 லட்சத்துக்கும் குறைவான கன அடி தண்ணிகளை தான் திறக்க வேண்டும். ஆனால் இவர்கள் எந்த ஒரு அறிவிப்பும் மக்களுக்கு கொடுக்காமல் நள்ளிரவு 2 மணிக்கு 2 லட்சத்துக்கும் மேலான தண்ணீரை இவர்கள் திறந்திருக்கிறார்கள். இவ்வளவு சேதமான காரணம் என்று அவர் அறிக்கையில் விட்டிருக்கிறார். முந்தைய அதிமுக அரசில் ஜெயலலிதா அன்றைக்கு செம்பரம்பாக்கம் ஏரியை சென்னையில் கொஞ்சம் கொஞ்சமாக துறக்காமல் உடனே தண்ணீரை திறந்ததுதான் அன்றைக்கு சென்னை பாதித்தது. இந்த திமுக அரசு அதை விமர்சித்தார்கள். ஆனால் இன்றைக்கு சாத்தனூர் டேமை இவர்கள் எந்த ஒரு மக்களுக்கு அறிவிப்பும் கொடுக்காமல் திமுக ஆட்சியாளர்கள் செய்ததுதான் வெட்ட வெளியாக தெரிகிறது. இதில் அன்புமணி ராமதாஸ் விட்டிருக்கிற அறிக்கையும் தெளிவான அறிக்கை தான். அதேபோல் அமைச்சர் பொன்முடி சொந்த மாவட்டமான விழுப்புரத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்திருக்கிறார். அந்த மக்கள் பொன்முடிக்கு சேத்தை வாரி வீசியிருக்கிறார்கள். இதுக்கு என்ன காரணம்? 3 நாளாக விழுப்புரத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்துக்கு மக்கள் சொல்லியும் அரசாங்கம் அதை கண்டுகொள்ளவில்லை. சேதாரம் பட்டிருக்கிற மக்களை 3 நாள் கழித்து மின்சாரம் துண்டித்ததை பற்றி கவலைப்படாமல் போய் மக்களை பார்த்ததுதான் மக்களுக்கு ஆதங்கம். அதுவும் அந்த இடத்தில் பொன்முடி அதிகாரமாக பேசியிருக்கிறார். எனவே எதிர்க்கட்சியை எந்த ஒரு பொருட்படுத்தாத இந்த திமுக அதிகாரம் அன்றைக்கு ராமதாஸை பற்றி கேவலமாக பேசினார்கள். இன்றைக்கு ராமதாஸ் விட்டிருக்கிற அறிக்கையில் திமுக என்ன சொல்வது என்று தெரியாமலே திமுக திக்குமுக்கா ஆடிக்கொண்டிருக்கிறது. அதை தான் இன்றைக்கு பார்க்க முடிகிறது.